ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சரியான உடற்பயிற்சி இல்லாததும் தவறான உணவு முறையும் தான் சர்க்கரை நோய்க்கு முதல் காரணமாக அமையுது. பிளட் சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன சாப்பிட்லாம் வாங்க பார்க்கலாம். முளை கட்டிய பச்சை பயிறு. இதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் வெறும் 25 தான். இதில் அதிகப்படியான விட்டமின்ஸும் புரதங்களும் இருக்குது. புற்றுநோய் வராமல் தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. இதிலிருந்து நம்ம டே ஒன்னை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு கப் முளைக்கட்டிய பச்சை பயிரை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு ஒயிட் கிளாத்தில் சேர்த்து 5 நிமிஷம் ஸ்டீமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வைக்கிறதால இதோட டேஸ்ட் கூடும். அதுக்கப்புறம் ஒரு சூடான பேனில் கொஞ்சம் நல்லெண்ணெய், கொஞ்சம் கடுகு, ஒரு கப் வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 2 பல் பூண்டு, கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் வதக்கிடுங்க. இது கூட ஸ்டீமில் வேக வச்ச பச்சை பயிறு, கொஞ்சமாக உப்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நாம் சேர்த்த உப்பு பச்சை பயிருக்குள்ளே கலங்கணுங்கிறதுக்காக 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்து மறுபடியும் கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. அவ்வளோதான். தாளித்த பச்சை பயிர் ஒரு கப்போட கருப்பு கவுனி அரிசி இட்லி பருப்பு சாம்பாரோட எடுத்துக்கிட்டா உங்களோட ஹெல்த்தியான morning breakfast ready. Blood sugar கண்ட்ரோலில் இருக்கும். Proteins, vitamins, minerals and fibre இது மிகுதியாக இருக்கக்கூடிய வேர்க்கடலை. இதோட கிளைசமிக் இண்டெக்ஸ் வெறும் 14 தாங்க. முக்கியமாக சொல்லணும்னா இதயத்தை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு தேவையான mono unsaturated and poly unsaturated fats வந்து இதில் அதிகமாக இருக்குங்க. இது பிளட்டில் கொலஸ்ட்ரால் லெவலை குறைச்சி ஹார்ட் டிசீஸ் வராமல் தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. இதுதான் நம்ம டே 2 பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்க போகிறோம். ஒரு கப் வேர்க்கடலையை நைட்டே ஊற வச்சு காலையில் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்து வேக வச்சு ஒரு கப் எடுத்துக்கோங்க. இந்த வேர்க்கடலை உங்களோட பிளட்டில் சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகாமல் கண்ட்ரோலில் வச்சுக்கோ. இது கூட கொஞ்சமாக முளைக்கட்டிய பச்சை பயிறு, கருப்பு கவுனி அரிசி தோசை ஒன்று சேர்த்து எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய complete healthy morning breakfast ready. நம்ம கண்ணுக்கு பிடிச்ச ஃபுட்டை சாப்பிட்றத விட ஹார்ட்டுக்கு பிடிச்ச ஃபுட்டை சாப்பிட்ணும், அதுதான் healthy. Sodium, potassium, iron, magnesium இது எல்லாமே வளமையாக இருக்கக்கூடிய கொண்டக்கடலை. இதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் வெறும் 28 தான். புரோட்டீன், ஃபைபர் இது எல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய இதில் கொலஸ்ட்ரால் லெவல் 0. நம்முடைய போனை வலிமைப்படுத்துறது மட்டும் இல்லாமல் மென்டல் ஹெல்த்தையும் பூஸ்டப் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இது நம்ம மசில் க்ரோத்துக்கு சப்போர்ட் பண்ணுது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் கேன்சர் வராமல் பாதுகாக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை சாப்பிட்லாம். ஒரு கப் கொண்டக்கடலையை நைட்டே ஊற வச்சு காலையில் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சு தாளித்து எடுத்துக்கோங்க. இது கூட ராகி இட்லி உங்களோட தேவைக்கு ஏற்ப எடுத்துக்கும் போது உங்களோட பிளட்ல சுகர் லெவல் கண்ட்ரோலில் இருக்கும். இது சர்க்கரை நோய் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிட்ணுன்னு இல்லை. இதை சாப்பிட்றது மூலமாக நாம் சர்க்கரை நோய் வராமல் நம்மளை பாதுகாத்துக்கலாம். ஒரு கப் சுண்டல், ராகி இட்லி, மணத்தக்காளி கீரை சட்னி, ஒரு ஹெல்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி.
பிளட்டில் சுகர் லெவல் அதிகமாகும் போது அதை நம்ம kidney, heart, liver and pancreas எல்லாத்தையுமே பாதிக்குது. பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு சரியான உணவு முறை மட்டுமே தீர்வு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன சாப்பிட்லாம் வாங்க பார்க்கலாம். காராமணின்னு சொல்லக்கூடிய தட்டைப்பயிறு இதுதான் இன்னைக்கு டே 3ல பார்க்க போகிறோம். நார்ச்சத்து வளமையாக இருக்கக்கூடிய இந்த பயிரில் சுவையும் மணமும் கூட மிகுதியாகவே இருக்குது. பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணி ஹார்ட்டை ஹெல்த்தியாக வச்சுக்க தேவையான மெக்னீசியம் இதில் நிறைய இருக்குது. ஒரு கப் தட்டைப்பயிரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து 5 விசில் விட்டுருங்க. மறுபடியும் அதை ஓப்பன் பண்ணி கொஞ்சம் உப்பு சேர்த்து கொதித்த உடனே வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலியில் வெங்காயம், பெருங்காயம், வரமிளகா, கொஞ்சம் தேங்காய் எல்லாம் சேர்த்து நல்லா தாளித்து விட்டுட்டு வேக வச்ச பயிரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். ஒரு கப் பயிறு, கொஞ்சம் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, ஒரு கிளாஸ் நெல்லிக்காய் ஜூஸ், ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட கருப்பு கவுனி அரிசி. இதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் வெறும் 32 தான். வாரத்தில் 2 to 3 நாள் இதை நாம் எடுத்துக்கலாம். இதில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறதால இது பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோலில் வைக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்டிஎல்னு சொல்லக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால் அளவையும் இது குறைக்க உதவுது. ஒயிட் ரைஸோட கம்பேர் பண்ணும்போது இதில் அதிக அளவு புரதச்சத்து இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த உணவு. ஒரு டம்ளர் அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு குக்கரில் 5 டம்ளர் தண்ணி சேர்த்து சூடான உடனே இந்த அரிசி, அரை கப் பூண்டு, ஒரு கப் வெங்காயம், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஜீரகம் சேர்த்து மூடி போட்டு 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு கப் தேங்காய் பால் சேர்த்து பச்சை மிளகாய் தாளித்து கொட்டி கலக்கிட்டா அவ்வளோதான், சுவையான கருப்பு கவுனி அரிசி கஞ்சி ரெடி. ஒரு கப் கஞ்சி கூட கொஞ்சம் பப்பாளி பழம், ஒரு கப் முளைக்கட்டிய பச்சை பயிறு சேர்த்து சாப்பிடும்போது ஹெல்தியான morning breakfast ready. Iron, potassium, vitamin A, B, C இது எல்லாமே நிறைஞ்சு இருக்கக்கூடிய கொள்ளு. இதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் வெறும் 39 தாங்க. இது நம்மளோட பிளட்டில் குளுக்கோஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகாமல் பார்த்துக்கும். இது உடலில் இருக்கக்கூடிய கெட்ட நீரை வெளியேற்றி ஊளை சதையை குறைக்கிறதால வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது மிகச்சிறந்த உணவு. இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. கொள்ளை வேக வச்ச தண்ணியை வடித்து அதில் கொஞ்சம் புளி சேர்த்து அதை ரசமாக செஞ்சு சாப்பிடும்போது கை, கால், இடுப்பு, மூட்டு இந்த வலியை குறைச்சி உடலுக்கு வலிமையை கொடுக்குது. குறிப்பாக பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிசிஓடி பிரச்சனைக்கு இது மிகச்சிறந்த மருந்தாக இருக்குது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை சாப்பிட்லாம். எப்போ கொள்ளு சமைச்சாலும் கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்துக்க மறந்துடாதீங்க. இப்படி இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு கப் தாளித்த கொள்ளோட ஒரு முட்டை, கொஞ்சமாக கொள்ளு ரசத்தில் சாதம் சேர்த்து எடுத்துக்கும் போது உங்களோட ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி.